தாரண்டி நான் ஓடி மாறி நானும் முத்துராஜு.
ஓடு வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி அழைத்தாரன்று அழைத்தாரன்று ஓடி வாரு நண்பர்களை முத்துராசு.
அழைத்தாரண்டி அழைத்தாரண்டி
ஓடு சின்ன
சாமி அழைத்தாரண்டி அழைத்தாரண்டி நான் ஓடி மாறி நானும் முத்துராஜு.
ஓடு சின்ன சின்ன முத்துராசன் நடந்து நடந்து ஓடி வாரு வெள்ளச்சாமி நண்பர்களே. அண்ணே நான் தான் ஒன்னா நம்பரு.
என்ன சொல்லியா? சரி.
என் வெள்ளச்சாமி கூப்பிட்டுருக்கேன். இப்போ நாங்கள் இங்கே போக போகிறோம். அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் போகணும்.
எங்க எந்த ஊருக்கு?
அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்
ஐயா எதுக்குயா யாரை பிடிச்சி எந்த பஸ்க்கா?
ஒயிலாட்டத்துக்கு அட்வான்ஸ். அண்ணே ஒயிலாட்டத்துக்கு அட்வான்ஸ் வாங்க போக போகிறோம்.
சரி.
நான் மட்டும் போனா போதுமா?
எப்படியா ஒரு ஆள் போற? இப்போ இன்னும் ரெண்டு பேரா?
இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. ஆமாம், ரெண்டாம் நம்பர் கூப்பிடு.
கூப்பிடு.
நம்பர் 2 வா.
அடவளைய விரிச்சு வச்சு நாங்க மாட்டிக்கிட்டு.
ஏய் வல்லையம் விரிச்சி வச்சு வசமாக நானே தான் மாட்டிக்கிட்டேன். நெடி விலங்கெடுத்து வசமாக நானே தான் புட்டிக்கிட்டேன். வாசலில வழியும் இல்ல, வழக்குக்கு போ முடியவில்லை. வேணாண்டா கல்யாணம்,
ஆமானே ஆமானே
ஆமாண்ணே ஆமாண்ணே
நான் போறே சன்னியாசம்.
அடா வேணானே வேண்டானே
வேண்டானே வேண்டானே.
வேணாண்டா கல்யாணம், நான் போறே சன்னியாசம். நீ நின்னுடா, அததான் எடுடா. ஒரு மூணு முடிச்சால முட்டாளானே,
கேளு கேளு தம்பி.
ஒரு மூணு முடிச்சால முட்டாளானே. கேளு கேளு தம்பி, நான் இருந்தேன் பேருக்குள்ள, இப்போ விழுந்தேன் சேருக்குள்ள. நான் இருந்தேன் பேருக்குள்ள, இப்போ விழுந்தேன் சேருக்குள்ள. அண்ணே, நாங்களாம் யாரு?
சொல்லுங்க, யாரு நீங்களா?
நான் யார் தெரியுமா?
யாருங்க?
நான் தான் ஐட்டம்.
பார்க்கையிலே வரையிலே பார்த்தேன், ஐட்டமாக தான் இருக்குமா?
அண்ணே, தப்பா நினைக்காதீங்க.
ஆ ஆ என்னது ஐட்டம்னு?
ஐட்டம்னா என்ன? வகை.
ஓஹோ, என்ன வகை?
என்ன வடையா?
ஆ ஆ இல்லை, என்ன வகை?
ஒத்த வடை வேணுமா? வகை, வரிசை, நம்பர்.
ஆ சரி. ஆ ஆ ஆ சரி.
அவன் 1ஆம் நம்பர், நான் 2ஆம் நம்பர். அண்ணே, இப்போ ஹோட்டலுக்கு சாப்பிட போறீங்க.
ஆ ஆமா.
நாமக்காளி மலங்கிருச்சு.
ஆ ஆ அப்படியா?
ஹோட்டலுக்கு சாப்பிட போறீங்க. ஆமா, சாப்பிட போனோம்னா என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு கேட்கறீங்கல்ல?
சரி. ஆ ஆ ஆமா.
அப்ப ஐட்டம்ல கெட்ட வார்த்தையா
இந்த ஐட்டம் எவ்வளவு, இந்த ஐட்டம் எவ்வளவு கேட்குறோம்.
கேட்கறோம்ல?
ஆமா.
அப்ப அது கெட்ட வார்த்தையா?
இப்ப நாம காளிக்கு அப்படின்னு நாம கணக்கு அடிக்கணுமா?
ஆமாங்க, அந்த வார்த்தை அப்படி இல்லை.
சரி. ஆ ஆ ஆமா.
சரிண்ணே, நீங்க ஸ்கூல் படிச்சிருக்கீங்கல்ல? ஸ்கூல் முடிச்சு வெளியே வரும்போது என்ன கொடுப்பாங்க?
ஆ சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, டிசி தருவாங்க.
டிசி கொடுப்பாங்க.
ஆமா.
அந்த டிசில முதல் என்ன இருக்கும்?
எங்க பேர் இருக்கும், நேம் இருக்கும், அப்புறம் அட்ரஸ் இருக்கும், நம்ம ஊரு பேர்.
பெயர், நேம். அதுக்கப்புறம் என்ன இருக்கும்? தந்தை பெயர், ஃபாதர் நேம்.
ஆ ஆ ஃபாதர்.
அப்புறம் weather name, mother name, mother name.
ஏ வெதரா? Mother mother. ஆ சரி.
அதுக்கப்புறம் ஒன்று இருக்கு தெரியுமா?
என்னது?
செக்ஸ் இருக்குமியா.
செக்ஸா? என்ன செக்ஸு?
நீ ஆம்பளையா?
ஆ அதுல எப்படியா செக்ஸ் இருக்கு?
நீ பொம்பளையா? அப்படி எழுதணும். பாலினம்.
ஓஹோ, பாலினம்.
அப்ப செக்ஸ்னா கெட்ட வார்த்தையா?
பாலினம். அது பாலினம்.
இல்ல, ஆமாங்க.
ஆ ஆ ஓஹோ.
அப்பனா கெட்ட வார்த்தை கிடையாது. அப்ப ஐட்டம்லாம் அப்படி கிடையாது. அண்ணே, இவன் 1ஆம் நம்பர், நான் 2ஆம் நம்பர், இன்னொருத்தர் இருக்கான் 3ஆம் நம்பர், சிங்கிடி புச்சான்.
ஆ சரி. ஆ ஆ இன்னொருத்தர் இருக்கானா? ஆ ஆ சிங்கினி பிச்சா.
ம் அண்ணே, அவன் தூரமா இருப்பான்.
ஆ கூப்பிடுங்களேன். ஆ
தூரமா.
தூரமா இருப்பானா?
ம் ஓ, அப்படி இல்லைங்க, ரொம்ப தொலைவில் இருப்பான்.
ஆ குளிச்சுட்டு வர சொன்னீங்களா? ஆ ஆ சரி.
அவனை நாங்க செல்லமா கூப்பிடுவோங்க.
செல்லம்மா. எப்படி எப்படி?
எப்படி தெரியுமா? டே குஞ்சு வந்துருச்சு பாத்தியா மணி?
ஆ ஆமா.
வாடா. ஏன் சாமா காலடி மண்ணை எடுத்து உன் வாயில வைக்கணுமா?
அண்ணே வணக்கம். நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கும்போது தெரியுது நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா தாண்டா இருப்பீங்க.
நீ இப்படி வயிற்றுறிஞ்சே கடை, அடுத்தவன் நல்லா இருக்க பார்த்துட்டு வயிற்றுறிஞ்சே கடைடா.
ஆமா,
என்ன பண்ணுறது, ஏன் சூழ்நிலை அது மாதிரி.
ஆ ஆ
என்ன சூழ்நிலை உனக்கு?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்காமா?
நல்லா இருக்கீங்களா?
எப்படி இருக்கு பாத்தியா?
பாத்தியா புசு புசுன்னு இருக்கிற பண்ணிக்கு சுற்றுவோம்.
பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி நக்கு நக்குன்னு நக்கு நக்கு.
அவ
வாடா இங்க.
ஏய், எங்கடா போற?
இதுதான் பஞ்சு மிட்டாய் சேலை கட்டினா சரி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க.
ஆ
அடுத்த ட்ரெஸ்ஸை நம்ம போட்டுருவோம்ட்டு போகலாம்னு பார்த்தேன்.
உன்னை தான் சொன்னோம், நீ கேட்குறியா?
கேட்குறியா?
கேட்க
எங்க வழிக்கு வர்றியா?
ஆ
நீங்கள் 10 வழி உங்கள் லூசு மாதிரிலாம் நாமெல்லாம் செய்ய முடியாது.
நீ 9 மணிக்கு போக வேண்டியதானே, 10 மணிக்கு வர முன்னாட்டி.
சரி விடு, அதுதான் என் வழிக்கு நான் போகிறேன்.
இங்க வாடா.
என்னடா?
சரி முத்து, நம்மளாம் யாரு?
ஆ வெள்ளச்சம் நண்பர்கள் ஜக்கமட்டிலேருந்து அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் விளையாடுறதுக்கு அடாப்ட் வாங்கி
நம்ம எங்க இருந்து வரோம்? எங்க போனோம்? எதுக்கு?
டேய், சாப்பிட்டல்ல, சத்தமா பேசுறா.
புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்குன்னு யாரோ எதிர்பார்த்தது.
ஏய் பேசுறா, சத்தமா பேசுறா.
டேய் டேய் இங்க வாடா முத்துராசு, உன்னை அடிக்க கூடாதுன்னு சொல்றாங்களா முத்துராசு?
பேசுகிறேன். ஆ இவன் தான்டா ஆம்பளை சிங்கம்டா.
டேய் யாரு?
நீ தான்.
அப்ப நீ தான் பொம்பளையா?
அப்புறம் நீயே பேசு.
அப்ப நீ ஆம்பளை, நான் ஆம்பளை, இவனும் ஆம்பளை.
நானும் ரெண்டு நீ எல்லாத்தையும் முடிச்சுட்டு.
டேய்
டேய் இவனும் ஆம்பளை தான்டா முத்துராசு.
என்ன
சரி அண்ணே வாங்கினா 1101 ரூபா.
டேய் முத்து, அட்வான்ஸ் வாங்கணும். எவ்வளோ வாங்கணும்? எங்க போய் வாங்கணும்?
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரில்.
உனக்கு எய்ட்ஸா வந்துருச்சு, பேச்சு வர மாட்டேங்குது.
இல்லை அருப்புக்கோட்டை திருப்பத்தூரில்.
ஆ அப்படி தெளிவா பேசுறா.
ஆ
எங்க வாங்கணும்?
இப்போ தான்டா சொன்னேன், வாயில் நல்லா வரும்டா.
சொல்றா மறுபடியும்.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரில் முழிச்சிருந்தாலும் தூங்கினாலும் ஒன்று கரெக்டாக சொல்கிறேன்னு வாங்கினா அரசப்பன்
நீ தூங்குறியா முழிச்சிருக்க, அவனை பரிசோதிக்கணும்ல. அருப்புக்கோட்டை திருப்பூரத்தில் வாங்கணும் அட்வான்ஸ். யாருக்கிட்ட வாங்கணும்? என் அரச பண்ண வாங்கணும்ல. வாங்கின காசெல்லாம்
செலவு பண்ணிட்டான்.
சிலை செஞ்சிட்டியா?
ஆமாம், நாளைக்கு முருகன் ஜெயிலில் ஒன்று செஞ்சு வச்சிருக்கேன்.
என்ன சிலை?
அன்னதானம் போடுறாங்களா வர்றியா?
கும்பாசியம்மா.
டே முத்துராசு, அங்க போனா புளிசோறு போடுவாங்களா?
ஓய் ஆ லெமன் சோறு போடுவா.
சரி முத்துராசு.
ம் அண்ணே செலவு பண்ணியாச்சு.
டே முத்து, செலவு பண்ணியாச்சு, அப்படி தெளிவா சப்புடா.
தெளிவா செப்புடா.
செப்புடான்னு சொன்னேன்.
ஓ செப்புடா செந்தமிழ் சொல்லுகிறீர்கள்.
இதுக்கு மட்டும் வேகமா மூஞ்ச திருப்புவியே.
ஆ செலவாகி போச்சு.
வாங்கின காசு செலவாகி போச்சு. இல்ல நாக்கோட்டு அம்மாக்கோ போட்டாச்சு.
நாக்கில் சாராயத்தை போட்டோம்.
10 பைசா காசு இல்ல.
காசு இல்லை.
இந்த வெள்ளசாமி போய் நக்கி வருவியான்.
வரட்டு நக்கி.
நக்கியா?
ஆமா இன்றைக்கும் என்றைக்கும்.
ஓ தொல்ல தாங்கலையே.
ஏன் என் தொல்லை நெசமா உனக்கு தாங்களே என்ன
10 ஜோசியக்காரன் சொன்னான், கிரகம் எங்க போனாலும் சுத்தி சுத்தி வரும், அது மஞ்சா கலர் வேஷ்டி கட்டிக்கிட்டு வரும்னு.
கரெக்டாக தான் நான் சொல்லியிருக்கிறேன்.
எனக்கு இல்லை, எனக்கு ஜோசியக்காரன் சொன்னேன், செம்மசனி எங்கிட்டு போனாலும் ரோஸ் கலரில் சொற்று போட்டுட்டு வரும்னு.
கொட்டாய் டேய் கொட்டாய் உராடா குர்ரா வாயிலேயே. என்ன சொன்னியா? அவன் புது ஜோசியக்காரன், இன்னும் முழுசா பழகல,
ஆமா.
அது மாதிரி அவன்கிட்டையும் சொல்லிடும், அண்ணே நாங்கள் வேறு ஜோசியக்கு ரெகுலராக பார்க்குறோன்ட்டே பார்த்துக்கிறோம்னு.
அவன்கிட்ட சேராத. என்னண்டு உண்டைக்கு என்ன பேசுறது பேசிட்டு இருக்கீங்க? சரி அப்படி வாடா, நான் உன்னை அடிக்க மாட்டேன் முத்துராசு. I am sorry.
நீ சாரி போய் அப்புறம் போட்டு இப்படி கை வைக்கிறது எனக்கு அடிக்கிற மாதிரி இருக்குது.
சாரி சொன்னா சரி கேள்றா. ஓகே welcome சொல்லு.
சரி Okay welcome, okay welcome,
டேய் ஓ welcome.
Welcome.
சரி முத்துராசு,
யாரடா போட்டு வெளுக்கிற?
உன்னை போட்டு தான் நீ ஓரமாக இரு
இப்ப வெளுப்பாங்க இரு. டே முத்து, டே நண்பா,
அண்ணே. ஆ எதுக்கு
அக்கா வந்திருக்கேன்டா, கொஞ்சம் எடுத்து வைங்கிற மைக்கில்.
எதுக்கு ஊம் வாயில் நல்லா வந்துடும்.
டேய்
சரி எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
உன்னை மாதிரி நான் ஊதணும், பன்னீர் பொம்மை மாதிரி இருக்கணும்.
பன்னீர் பொம்மை.
ஆ ம் உன்னை மாதிரி நான் ஊதணும்.
தம்பி என்ன சொன்னீங்க? என்ன மாதிரி ஊதணும்னா நான் சொல்றதை மட்டும் தின்னு பாரு.
ஆ நல்லா கேட்டுக்குங்கம்மா.
பேசு.
இவனை மாதிரி ஊதணும்.
ம் ம் ம்
உடல் மெலிந்தவர்கள், உடல் நலிந்தவர்கள், இந்த ஓய்
உன் பேர் கோபாலா?
உடுப்பை தெரியாமல் கேட்டேன்.
வரவங்களாம் கோபாலா வச்சுக்கிட்டே என்ன பண்றது? ஆ சரி சொல்லு.
என்ன அணி தொலைகிற இவனை மாதிரி ஊதணும்னு நினைக்கிறவங்க இவன் சொல்கிற சிப்ஸை சாப்பிடுங்க, டிப்ஸை சாப்பிடுங்க.
ஆ சரி,
அதனால் அண்ணன் சொல்கிறத கவனமாக கேட்டுக்குங்க. செல்லு இருந்தால் செல்லை வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க.
தூங்காம பேசு, உன்னை அடிக்க கையும் சும்மா இருக்க மாட்டேங்குதுடா. ஐயோ
நேற்று இப்படி எனக்கு தானே இருந்திருக்கு, எவ்வளோ வெறியில் இருப்பேன்.
இல்ல முத்துராசு, I am sorry.
அண்ணே அண்ணே என் வாய்ஸே அவ்வளோதானே.
அப்படியா?
ஆமாம்.
சரி முத்துராசு, அதாவது உடல் இளைத்தவர்கள், உடல் பருமனா நினைக்கிறவங்க, உடம்பு
ஆ ஆ இப்போ நான் ஏன் தூங்காமல் இப்போ நீ என்ன சொன்னிச்ச?
நீ சொன்னதை எடுத்து சொல்றேன், எக்கோ அடிக்குது.
எதுக்கு எதுல எக்க அடிக்குது?
ஆமா,
அப்போ கடவுள்னு பேசுகிறா, என்ன சுங்க பேசுகிறா?
என்ன மாதிரி ஊதல் நினைக்கிறவங்க நான் சொல்றதை மட்டும் கடைபிடிச்சு பாருங்க, ஒரே ராத்திரி ஊதிடலாம்.
ஆமாம். அப்போ இவனை மாதிரி ஊதணும். ஆமாம், இவனை மாதிரி ஊதணும்னு நினைக்கிறவோ இல்லை பார்த்துக்குங்க. அப்புறம் மூச்சு வாங்கணும்னு நினைக்கிறவோ ஆ ஆ
காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே பல்லு விளக்க கூடாது.
நமக்கு அந்த பழக்கமே கிடையாது.
நான் பக்கத்துல நிக்கிறப்பே தெரிஞ்சிருக்கணும்.
ம்
வாடை தாங்க முடியல.
சி நாத்தமா.
2 டம்ளர் சிமெண்ட் பால் எடுத்து முடக்கு முடக்குன்னு குடி.
ஆ ஆ என்னடா மூத்தத்தை குடிக்க சொல்கிற மாதிரியே சொல்கிறேன்.
வேணுமா கேளு தரேன்.
வேண்டாம், அது புது.
ஏன் உனக்கு மட்டும் திரவியமா?
எத்தனை
காலையில 2 டம்ளர் சிமெண்ட் பாலை குடிச்சிட்டு மதியத்துக்கு 2 உருண்டை வரக்கலவை உருட்டி உருட்டி தள்ளு.
காலையில் குடிச்சிட்டு மதியானத்துக்கு 2 உருண்டை புட்டா இருக்கும் போல உருட்டி தள்ளுறேன்.
மதிய சாப்பாட்டுக்கு ரவைக்கு.
ஆமாம், உடம்பு ஊதணுமா? ரவைக்கு என்ன கேசரியா?
ஏண்டா கண்ணையா, அண்ணவரி கண்ணையா,
ஆ இவர் நூந்து வாப்பார் அப்படியே.
கேசரி வச்சாங்கல்ல, அவங்க நன்றி சொன்னியா?
ஆமாம், நன்றி.
அட பாவிப்பையில. டே முத்துராசு, ராத்திரிக்கு கொஞ்சம் டயட்ல 2 டீஸ்பூன் சிமெண்ட் பாலை குடிச்சிட்டு படுத்துரு,
அப்புறம் காலைல கங்கரிட்டு போட்டுடலாம்.
காலைல ஊதிருமுடா.
ஆமாம் சரி.
சரி முத்து, அதெல்லாம் இருக்கட்டும்.
மனுஷனுக்கு ஆசை எப்படியெல்லாம் இருக்குது பாருண்ணே.
ஆசை.
ஆமாம்.
டே முத்து, உன்ட்ட உனக்கு கேட்கணும் ரொம்ப நாள் ஆசைடா.
ம் என்னடா?
உங்க வீட்டு பக்கத்துல ஒரு கிழவன் 99 வயசுல இழுத்துட்டு கிடந்தாரே, இப்ப நல்லா இருக்கிறாரா?
ஆ ஆ அவன் எங்கடா நல்லா இருக்கிறேன், அவனை பாம்பு கொடுக்கறதுக்கு.
ஏன்டா அவனை போய் பாம்பு பிடுங்க சொல்ற?
அவன் சாகவும்
அவன் இன்னைக்கே நாளைக்கு சாவை கிடக்கிறான் இழுத்துக்கிட்டு.
அட ஏன்டா கேட்குறேன், சாகவும் மாட்டேங்கிறேன், நம்மளை போட்டு சத்தாக்கிட்டு திரியிறாங்க.
சரி கேட்கல விட்டுரு. செத்த ஒரு வருமானமாச்சும் உனக்கு கிடைக்கும்.
நான் எங்கே வருமா? நான் அந்தளவுக்கடா?
கருவாச்சி கருவாச்சி. சரி.
அப்படி இல்லைடா.
ஆ
அந்த கிழவன் சேவானு 3 வருஷமாக நானும் பாலை ஊற்றிக்கிட்டு இருக்கிறேன்.
3 வருஷமா பாலை ஊத்துற.
பாலை ஊற்றினாலும் அவன் சொல்கிற ஒரே டைலாக்கு இன்னமும் சொல்லிகிட்டு இருக்கிறேன்.
ஆ என்னன்னு?
அதை பார்க்கணும்,
எதடா பார்க்கணும்,
அதை பார்க்கணும்,
எதடா பார்க்கணும்,
அதை பார்க்கணும்.
எதடா பார்க்கணும்?
அது அவனை தாண்டா கேட்கணும். என்ன அதை பார்க்கணும்னா சாகலை என்ன அவரு?
பால் ஊத்தி சாகல. உனக்கெல்லாம் யோசனை இல்லடா. அவன் சாகல இல்ல, நீ என்ன பண்ணிருக்கணும்?
ஆ என்ன பண்ணணும்?
நேரா அவன் பெத்த பிள்ளைங்க இருக்குல்ல, பிள்ளைங்கள்ட்ட போயிட்டு வந்து, ஓ வெளிநாட்டுல இருக்கான், போன் போட வேண்டியதானே, வாடா அவங்க அப்பா இழுத்துருக்காங்க பாலை ஊத்துறான்னு சொல்ல வேண்டியதானே.
ஆ வெளிநாட்டில் ஒருத்தன் இருக்கான். ஆமாம், அவனும் வந்து ஊற்றிட்டான்.
அவனு ஊத்துறானா?
அவன் ஊத்துனாலும் மறுபடியும் அதை பார்க்கணும்,
ஆ எதடா பார்க்கணும்?
அதை பார்க்கணும்.
அப்பயும் ஆசை அடங்கல, கட்ட காட்டுக்கு போகல.
அவன் கிழவன் ஏதோ ஒரு
ஏன் முத்துராசு, பேர பிள்ளைங்களாம் சென்னையில இருக்குன்னு சொன்னாங்க, அவங்கள கூப்பிட்டு ஊத்த வேண்டியதானே?
பேர பிள்ளைலாம் வெளியூரில் இருக்கும்ல, அந்த மக பிள்ளையெல்லாம்.
ஆமா. ஆ
சரி பிள்ளை அவன் பிள்ளை மேலே பேர குழந்தை மேலே ஆசை வச்சிருப்பான் போல.
ஆ கிழவனுக்கு ஆசை இருக்கும்ல, பேர பிள்ளைங்க பெத்த பிள்ளைங்க.
பேர குழந்தைய வர சொல்லி பால் ஊற்றுனா மறுபடியும் அதை பார்க்கணும், அதை பார்க்கணும்.
சரி. ஆ எதடா பார்க்கணும்? அந்த ஒரே வார்த்தை தானா?
அந்த ஒரு வார்த்தை தான்.
ஏன் முத்துராசு, மனுஷனுக்கு ஆசை நிறைய உண்டு.
ஆ ஆமாம்.
இந்த தங்கத்தையும் வெள்ளி தண்ணியில கரைச்சி ஊத்த வேண்டியதானே, அப்பயாச்சும் ஆசை அடங்கும்ல.
ஆட பிய்ய கூட கரைச்சி ஊற்றிட்டா ஜாம் பண்ணிடான்டா.
அப்படி ஒரு மனுஷனா?
அம்புட்டையும் கரைச்சி ஊற்றினாலும் மறுபடியும்
சரி.
அதை பார்க்கணும்.
எதடா பார்க்கணும்?
அதை பார்க்கணும்.
எதடா பார்க்கணும்?
அவனை போய் கேளு, இன்னும் ஒழுத்து அழுத்தி.
சரி சொல்லுங்கண்ணே, கோவப்படாம சொல்லுங்க.
மறுபடியும் அதை பார்க்கணும்.
ஆ
அதை நான் நினச்சேன்.
சரி
சரி, ஒரு ஒப்பாட்டி ஒன்று வச்சுருந்தேன்.
வாய்ப்புட்டியா?
ஆ வாய் நீ போய் வாய் போடு.
யாருக்கு வாய்ப்புட்டி வச்சிருந்தியா?
ஒப்பாட்டிடா, பொண்டாட்டி மாதிரி.
நிலம்படா
அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா 10 பொண்டாட்டி வச்சுருப்பேன், ஒரு ஒப்பாட்டி வச்சுருப்பேன்.
உங்க ஐயா மாரி.
ஆ அது எங்கள் ஐயா மாதிரின்னு வச்சுக்க.
சரி.
பார்த்தீங்கன்னா சரி, அது மேலே கடைசி ஆசையாக ஒரு நோக்கத்தை இருக்கும்.
ஆ பப்பாட்டிக்கு மேல ஆசை இருக்கு நம்ம அண்ணன் முருகேசன் மாதிரி.
ஆமாம், கடைசியாக ஒரு ஆசை, அது மேலே தான் ஆசை வச்சுருப்பேன்.
சரி. ஆ
பாலை ஊற்ற சொல்லாம்னா அந்த பொம்பளை வர சொல்லி ஊற்றுனா
செத்துட்டானா? ஆ
மறுபடியும் அதை பார்க்கணும்,
எதடா பார்க்கணும்?
அதை பார்க்கணும்.
அப்பயும் கிழவு சாவுல.
இவன் வீட்டில் உழுவத்துக்கு இவன் ஏச்சா
எனக்கே கடுப்பா இருக்கே, பக்கத்துல இருக்கும் உனக்கு எப்படி இருக்கும்?
டெய்லியும் பால் ஊற்றுறேன், எனக்கு எப்படி இருக்கா?
ஆமாண்டா,
டெய்லியும் 5 லிட்டர் பால். அதை பார்க்கணும், அதை பார்க்க, அதை பார்க்க பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லி 5 லிட்டர் பால் குடிச்சிட்றேன்.
டிப்போவே வச்சிருக்கலாமேடா. சரி.
குடிச்சு முடித்தவொடனே சரி நான் நினச்சேன், இவ்வளோ தூரம் எல்லாரும் பால் ஊற்றி இவன் சாக மாட்டேங்கிறானே, அப்போ எதனால சாகலை?
ஆ ஆ ம் சரி. ஆ
ஆடி ஓடி பார்த்துச்சு.
சரி.
யாரு?
யாரு?
எங்கள் அப்பாயி. இந்த தாயை இழுத்த பாடும் இல்லை, போன பாடும் இல்லை, நம்ம உயிரை போட்டு வாங்குறேன் அப்படின்னு என்ன ஒன்றுச்சு, இப்படி சேலையை இப்படி தூக்கிக்கிட்டு, ஏன்டா கட்டியா திணிமை நீ சாக மாட்டேன் கடுப்பில் அப்படி காலை தூக்குச்சுவாரு.
ஓ, கட்டின பொண்டாட்டி. ஆ சரி. ஆ ஆ சரி.
அதை பார்த்துட்டு
கிழவன் சங்கு ஊதிருச்சா?
அப்போவே முடிச்சு வச்சுக்கிறேன் உனக்கு.
ஏண்டா அப்ப கிழவனுக்கு உசுர் சங்குல தான் இருந்திருக்கு.
ஆ ஆமாம்,
அப்பயே சங்க பிடிச்சிருந்தா
அவன் பிடிச்சிருந்தானா அப்போவே போயிருப்பான்.
இல்லடா, தாவா உங்கள்கிட்ட சங்கு இருக்கும்ல, அந்த சங்கு மிதிச்ச கிழவன் செத்துருப்பான்ல.
ஆமாம், எங்கள் கிழவி இப்படி காலத்தான் தூக்குச்சு.
சரி, அத பார்க்கணும். வார்த்தை வரல,
அவன் பார்த்துட்டான்.
புளிக்க பொட்டியான்.
அப்போ கிழவனுக்கு கூட ஆசை எங்கே இருக்குது வாரு, இங்கே தான்.
எங்க இருந்திருக்கு?
சொல்லிட்டு செருப்படி வாங்கிட்டா அண்ணே.
ஏன் முத்துராசு, கிழவனுக்கு இருக்கு, குமரன் உனக்கு இருக்கா இல்லையா?
ஆ எங்கேண்ணே முன்னாடி மாதிரிலாம் இப்போ நமக்கு எல்லாம் முன்னாடி மாதிரிலாம் இல்லைண்ணே.
எல்லாம் செட்டுக்கு போயிருச்சா? ஏண்டா?
நான் திருந்திட்டேன்.
அடே அப்பா, ஏன் எப்படி திருந்தினீங்க?
ஆ எல்லாம் உங்களை வச்சுட்டேன்.
நாங்களே பெரிய அயோக்கிய பயிலுங்க, நீ எப்படா திருந்தின?
நான் உங்களை பார்த்து கற்றுக்கிட்டேன்.
ஓ அப்படியா?
மனுஷன் ஒரு மனுஷன் கஷ்டப்படுறத பார்க்கும்போது அடுத்து திருந்தலாம், அப்புறம் மனுஷனே இல்லை.
சரி முத்துராசு, டேய் சத்தம் கேக்குது, வெள்ளச்சாமி பேசக்கூடாது.
ஆ அண்ணே வெள்ளச்சாமியை கூப்பிடணும், வந்தால் பேசக்கூடாது. எப்போ பார்த்தாலும் I love you.
இங்க வாடா.
என்ன?
வெள்ளச்சாமி. யோ.
ஓய்.
நம்மளும் அதிக போதையில இருக்கியா?
என்ன சொல்ற?
அண்ணே.
முத்தி.
ஏதோ ஒரு படத்துல யானைக்கு கண்ணாடி போட்டிருப்பாங்க இல்ல?
அது என்ன படம்? அது காளிகம்பாளா?
காளிகாம்பாள்.
அன்னை காளிகாம்பாள்.
ஆமா நண்பா.
ஸ்டைலு ஸ்டைலு தான்.
இது போட்டிருக்கிறாங்க நமக்கு. வாங்க.
அக்கா வந்திருக்கேன்டா.
அவ என்ன இங்க வர்றாங்க? அவ எதுக்குடா இங்க வர்றாங்க? எங்கடா உனக்கு விடுறாத. எங்கடா உன? எங்கடா உன?
என்னடா?
விடுறாத.
ஏ வலிக்கிறவனுக்கு தான்டா தெரியும்.
3 நாள் ஆச்சு இல்ல?
ஆ ஆ இருடா, ஏ இருடா, சரியான ஆம்பளை போவாடா.
3 நாள் ஆச்சா இல்லையா? எங்க உன? எங்கடா உன? எங்கடா உங்க உட்கால? எங்கடா உன நீ? அதை வைடாத, அவர் சாமான்ல வைடா. இங்க வாடா, வாய வைடா, வாய வைடா, இதுல வைடா.
எதுல எதுலடா? ம்
இங்கிட்டு வா. 3 நாள் ஆச்சு இல்ல?
நீ ஆச்சேக்கு நான் புனைய முடியாது.
நான் ஆக்கி என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருந்தியா? ஆள் பார்த்து இருந்தேன்.
அண்ணே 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 அண்ணே, எங்க ஊர்ல நாளைக்கு திருவிழா.
யாரா அவன்? தள்ளுறா தள்ளுறா. யாரு?
எங்க ஊர்ல நாளைக்கு திருவிழா.
நாளைக்கு திருவிழாடா. அப்ப இங்க எதுக்கு வந்தாங்க?
அண்ணே நாளைக்கு திருவிழாவுக்கு வெடி இல்ல.
வீட்டுல லீவ் போட்டுருக்க வேண்டியதாடா? வெடி இல்லையா?
ரெண்டு பேரும் வந்துடுறீங்களா?
வெடியில போய் புடு ஊம்பாரு போடா.
முத்தி இங்க வாடா. நம்மளாம் யாரு? நண்பர்கள்.
ஆமா, அடிக்கல அடிச்சு விட்டு மயிரை புடுங்குறாரு.
சரி வாடா.
ஐயோ குண்டி எரியுது. ஆ நீ போலாம், நீ போலாம்.
டேய் வாடா. உனக்கு சாரா வேணுமானாமா? அது நான் மட்டும் நாக்க தொங்க போடுவானா?
எங்க?
இங்க வாடா. அம்மா 2 பேரும் பூசை வாங்குனீங்களே, அந்த யானை எழுப்புங்கடா.
ஒரு நிமிஷம் இரு. அட இரு, இருடா. முழிக்கிறானா நாடகம் பார்க்கறானா?
அவனை எழுப்பு வாங்கடா. எழுப்புடா அவனை.
தூங்குறான்டா.
அம்மா யோ, எதுக்கு அடிக்கிறீங்க?
ஏன்டா டேய்
தேங்காய் முத்திருச்சான்னு பார்த்தான்.
இந்த வாங்க வாங்கிட்டு இருக்கேன், இவன் தூங்கிட்டு இருக்கேன் பாரு. அட செனத்தவள வாடா இங்க.
யோ செப்ட் முடிச்சா கதை சொல்றா.
அவனை பத்தான் கேட்டிருக்கிறே வா. ஏய் நீ வாடா இங்க.
ஐயா நீங்க மனுஷன்.
நான் யாரு? நான் யாருடா உங்களுக்கு?
நான் யார்?
நீ நாய் எனக்கு தெரியும். நான் யாருடா? சுங்க நான் யாருடா? ஏன் சிரிக்கிற?
போச்சே போச்சே போச்சே,
டேய் போக பக்கம் தொலைக்கால் போடுறா.
வெள்ளச்சாமி போச்சே.
இல்ல எனக்கு இல்லை. டேய் போச்சுன்னு சொல்றா. முத்தி நான் உன் நண்பன் தானே?
வெள்ளச்சாமி
வா வாடா.
எதுக்கியா? இல்லங்க, வாயில வார்த்தை வரல.
கேட்ட நான் யாரு? உன்னுடைய நன்மை.
நண்பன்.
நம்ம எல்லாரும் சேர்ந்து தானே தெரியுமா? 3 நாளா என்னை விட்டு எங்கே போனீங்க எல்லாரும்?
நம்ம எல்லாம் நீ யோ, நாங்க மூணு பேரும் ஒன்னாதான் இருக்கோம். ஒன்னதான் ஆளை காணோம்.
நான் வீட்டில் தானே இருந்தேன்.
நாங்களும் வீட்டில் தான் இருந்தோம்.
ஏ நண்பா, நான் வீட்டுல வந்து உன்னை பார்த்தேன்.
ஆ
சரி
எதுவுமே இல்லாம அம்மான கட்டியா படுத்துக்கிறேன்.
ஏன்டா அப்படியே படுத்து கிடந்தேன்?
அவனை விடலாமா? யோ, உனக்கெல்லாம் ஈவ இறக்கமே இல்லையா?
அவனை கூப்பிடு. ஏன்டா?
இந்த சின்ன பிள்ளைய போட்டு அடிக்கிறியே, இந்த காண்டாமரத்தை போட்டு அடிக்க வேண்டியதானே?
யாரு அவன்?
ஐயோ,
காண்டா விடுறப்ப நீ யாருடா? நீ யானடா?
அங்க ஒரு பணம் விழுந்துருச்சுங்க.
டேய் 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 இங்க வா. இந்த கண்ணாடியை போட்டு தூங்கிறானா பாக்குறியா? போடா இங்கே.
பண்றா
போ, இங்கே போடா, மைக்கிட்ட போடா.
ஏண்டா உன்ன மாதிரி செய்யலன்னு பார்த்தேன், அதுக்கு அடிக்க வராங்கடா.
வாடான்ட்டு. நண்பா எங்கே போனீங்கன்னு சொல்லுங்க, நான் உங்களை விட்டுறேன்.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்.
எதுக்கா
ஏய், நீ சொன்ன சப்பு.
நான் கேட்டு எடுக்கிற சுங்கா நீங்களா ஒரு வாடா இங்க. அவனை கூட்டிட்டு வாடா.
ரொம்ப நன்றிங்க.
அவன் முழிச்சுக்கிறனான். இங்க வா. அருப்புக்கோட்டை திருப்பத்தூருக்கு எதுக்கு போனீங்க?
அர்ப்பண திருப்பத்தூர் பேரு ஒரே இடத்துக்கு அட்வான்ஸ் வாங்க.
யாருக்கிட்ட?
அரச பண்ணிட்டேன் சப்பன்.
அரை
ஆ மீதி உனக்கு கொடுத்துருக்காரு.
முத்தி அரசப்ப கொடுத்தாரா?
ஆ கொடுத்தாரு கொடுத்தாரு.
டேய் என்ன கொடுத்தாரு?
காசு பணத்தை கொடுத்தாரு.
எவ்வளவு காசு வாங்குனீங்க? எதுக்காக வாங்குனீங்க?
1101 ரூபா.
1101 ரூபா அட்வான்ஸ் வாங்கி இருக்கிறீங்க.
இது என்ன குண்டியா கும்பம் இந்த வாங்க அப்பா.
வாங்குனீங்களேடா? வாங்குனீ இல்ல?
வாங்கணும்.
வாங்கின காசு எங்க?
செலவாகி போச்சு.
யார செலவு பண்ண? என்ன கேட்டியா? உங்களுக்கு குழு தலைவர் யாரா?
குழுத்தலைவர் நீர் தான்.
டேய் குழு தலைவர் யாரு?
குழு தலைவர் நீ தான்.
நான் தானே.
ஆமாம், உன்னை கேட்டுட்டு தான் கொடுத்தாருமா.
என்கிட்ட கேட்டிருக்கணுமா இல்லையா? என்கிட்ட கேட்டு செலவு பண்ணும்டா.
கோபி என்ன நெறி பார்க்காம கெடுக்காதையா? நீ பேசுகிறப்ப எல்லாத்தையும் சொல்றீல்ல.
ம் ஆமா.
நம்ம நெளிவு வா. ஆ கேட்கணும்.
என்கிட்ட கேட்டிருக்கணும்ல. நீ என்ன செலவு பண்ண?
உங்களை கேட்காம செலவுனா கூடாதுன்னு தான் நினச்சேன்.
உன் செலவு மட்டுா
எங்கள் வீட்டு நாய்க்கு இந்த மாதிரி நாய்க்கு 2 சட்டி சேர்த்து போட்டேன்.
அதோடைய பாக்குறத பாரு.
உலகத்திலேயே நாய் மட்டும்
தாய்
வெள்ளச்சாமி
ஏண்டா ஓ இனத்தை பார்த்து என்ன சொல்ற?
போயிட்டேன். ஏ என் talk, this is a talk.
சரி நண்பா,
பொம்பளை சட்டி 2, ஆம்பளை சட்டி 3.
நான் அதை கேட்கலடா.
ஆ
செலவு காசு எவ்வளவு?
அதே 595 ரூபா.
செலவு வகுப்பு எவ்வளவு இருக்குது உன்ட்ட?
அது எனக்கு கேட்குற மனுஷனுக்கு கடுப்புண்டாகுதுன்னு.
ஏன் என்ன ஆச்சு? ஏய் மனசை வருத்துறாதடா.
ஒன்றும் இல்லை, 595 ரூபா ஏன் செலவு?
வர்றத வரவுல வை, போற செலவுல வை, விட்டுரு
ஆமாம், அண்ணன்ட்ட கொடுத்துட்டேன் மீதி காசை.
அவன்கிட்ட. அப்ப நீ ஓரமாறு இங்க வாடா. இங்க நீ ஆம்பளடா ஆம்பளடா ஆம்பளாட்ட வாடா.
ஐயோ போயா, இப்படி நடந்து நான் திருநங்க திருநங்கன்றாங்க எல்லாரும்.
ஏய் ஆண்மகனாட்ட வீரமா இருக்கணும். எப்படி எங்க வீரமா நில்லு?
வீரமாகல போ ஐயா.
வீரமா நில்றா.
யோ இரியா, வீரமாட்ட போனா அவன் புருஷன் கணபதி என்ன பண்ணுவியா?
செருப்ப கழட்டி அடிப்பேன். வீரமாட்டம் ஏட்டா போற?
நீதான் வீரமா நில்லு வீரமா நில்லுன்னு.
என்னடா நடை பாவனையில வீரமா கோபமா பல கேட்கிறல்லடா வெண்ணே.
எங்க மறுபடியும் போ.
ஏன் வெள்ளச்சாமி, நான் தெரியாம கேட்கிறேன், உன்னை குண்டி அடிச்சா நீ வீரமா அடப்பியா?
சரி டேய் விளங்காத என்னடா பேசுற?
ஏயா அப்ப என்ன மட்டும் புடிச்சு துணி துணி அடிக்கிற?
ஓ பின்னாடி அடிச்சதுக்கு சொல்றியா?
ஆமா வெள்ளச்சாமி,
அடிக்கிற மாட்டேன் ஏன் பண்றீங்க?
நான் என்ன பண்ணேன்?
ஏண்டா நம்ம எங்க போனாலும் சேர்ந்து போறோம்ல.
ஆமா வெள்ளச்சாமி, ஒன்னா போவோம், ஒன்னா போவோம், ஒன்னா போவோம், ஒன்னா போவோம், ஒன்னா போவோம், ஒன்னா போவோம்.
தண்ணி போட போனா, மாடு பிடிக்க போனா, ஒயிலாட்ட ஆட போனா, கஞ்சா போட போனா, சேமாட்டத்துக்கு போனா, வீட்டுக்கு போனா.
இல்ல வேணாங்க, நீ உங்க வீட்டுக்கு போ, நான் என் வீட்டுக்கு போறேன்.
ஏன்? ஆமா ஒண்ணுக்கு ஒண்ணு போனா அடிச்சிட்டு கிடப்போம்.
நீ நல்லா பிச்சை மட்டிக்கு போ, நல்லா பண்ண மட்டிக்கு போ, நான் மலட்டு பட்டிக்கு போறேன்.
நல்ல பிச்சை பட்டிக்க அங்க போகணும்டா நானு. அது இருக்கட்டும், இந்த ஊர்ல ஒயிலாட்டத்துக்கு அட்வான்ஸ் வாங்கின மட்டும் என்னைய விட்டுட்டு போயிடுறீங்களே.
ஆ சரி, நாங்க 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 தான் வாங்கணும், நாங்க தான் வாங்கணும்.
நீங்க தானே வாங்குனீங்க? அப்ப செலவு போக வாங்க என் வீட்டுல கொடுத்தேன்
485 ரூபா கொடுத்தியா? 85 ரூபா. ஐயோ
485 ரூபா, 85 ரூபா சுங்க. டேய் சாரி, எப்படா கொடுத்த?
ஐயா இங்க வாங்க.
என்னடா
எனக்கு 2 நாள் சம்பளத்தை புடிச்சுக்கோங்க.
அது உண்டுதே.
எனக்கு ஒரு கிட்னி கார்டு மட்டும் வாங்கி கொடுத்துருங்க.
ஏன்?
தினமும் அடி வாங்க முடியல தூர்ல.
சரி விடு. 485 ரூபா காசு வாங்கினியா?
ஆமா வெள்ளச்சாமி.
கொடுத்தால?
கொடுத்தாங்க.
எங்க காசு?
வாங்கினேன்.
வாங்கின காசு எங்கடா?
வாங்கினேன்.
எங்கடா காசு?
வாங்கிட்டு ஓத்த ஓத்தமா ஓடியாது.
டேய் ஓட்ட ஓட்டமைய இருப்பா.
ஐயா.
எனக்கு ஒரு சந்தேகம்.
சொல்லுங்க.
நீ சின்ன பிள்ளையா இருக்கையில உங்க ஒப்பைய சேனத்தை வச்சா அப்படியா?
ஆமா. எங்க அப்பா எங்க வாயிலே வச்சாரு படுக்க வச்சு.
சேனை ஆ?
அவர் வைக்கிறாரா இல்ல நான் வைக்கட்டுமா?
நீ பிறந்துருக்க கூட மாட்டடா.
இல்லடா, சின்ன குழந்தையில சேனை தண்ணி தொட்டு வைப்பாங்க.
சேனத்தினை கலக்கு கலக்குன்னு கலக்கி வாயில வச்சாரு.
நல்லா பேச்ச வரணும் காண்டி.
சாப்பிட்டேன்.
ஆ?
இனிப்பா இருந்துச்சு.
அப்ப நல்லா பேசலாமே.
வெள்ளச்சாமி, எனக்கு நாக்கு மொன்னையா போயிருச்சு.
ஆ. ஏன், எதனால?
நான் தினமும் நாக்கு போடுவேங்க. ஏயா ஓ, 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 அம்மா, சாமி, ஐயப்பா, முருகா, இங்க வா.
போடா பீத்தா. ஏய் இருடா இருடா இருடா.
ஏயா
ஆனா உங்க உலகத்துல உங்களை மாட்ட நக்க பேல எவ்வளவு இல்லடா.
யோ ஏயா, என்ன என்ன தப்பு?
ஆமா, இப்ப என்ன சொல்றீங்க?
தமிழ் கடவுள் யாரு?
முருகப்பெருமானு.
அவர் எங்க இருக்காரு?
பழனி மலையில.
பள்ளிமலை என்ன சிறப்பு?
பஞ்சாமிர்தம்.
வாங்கி என்ன பண்ணுவ?
ஊத்தி நக்குவோம்.
நக்குவோம்ல.
ஆமா.
சாராயம் குடிக்கிற.
சரி.
போத வரும்ல, கசக்கும்ல.
ஆமா.
அப்ப என்ன பண்ணுவ?
ஊறுகால தொட்டுக்கிட்டு நக்குவோம்.
அப்ப நக்குனா தப்பா? நீங்க மட்டும் தக்கு, நான் மட்டும் தப்பு இல்லையா?
நக்குறது அதை நக்குறதுனா கூட சொல்லிட்டு கூட.
சரி.
ஆனா நீ அதை வேற மாட்டம் சொன்னவாரு.
ஐயா, நான் தினமும் நாக்கு போட்டு நாக்கு போட்டு ஐயோ நாக்குல சாராயத்தை போட்டு போட்டு என் நாக்கு மொன்னையா போச்சு.
ஆ? அதுக்கு தாண்டா உன்னை போடுறது. அப்படி சொல்றா. சரி.
கையில காசுலாம் காலியாகி போச்சு.
அப்ப வாங்கின காசெல்லாம் நீ செலவு பண்ணிட்டிய.
நான் தின்ன தீர்த்துட்டேங்க.
அட்வான்ஸ் வாங்கினது யார் யாரு?
யோ, நான் தின்ன தீர்த்துட்டேன்.
அதுதான் தெரியுமே. ஏண்டா ஒரு பேஷன் தட்டு உனக்கு தாண்டா சரியா இருக்குது.
என்ன தின்ன தெரியுமா? ஆயா யோ, தின்ன வைத்த முன்ன வச்சுட்டு போய் சொல்லாமா?
நானாடா?
நீ தின்னியா இல்லையா? பிரியாணி வாங்கி கொடுத்த இல்லையா?
நான் பிரியாணி சாதம் சாப்பிட்டேன்.
நானும் பிரியாணி தான் சாப்பிட்டேன். ஏன் சாமி?
கௌரவம். ஓய்.
மழை கூட்டம் தாங்க முடியல கடையில.
ஆமா.
2 பொட்டெல்லாம் வாங்கினேன்.
சரி.
ஏன் பிரியாணி சிக்கன் பிரியாணி.
ஆமா.
உன் பிரியாணி
என்ன கேட்ட?
அடடடடா.
தள்ளுறா.
அண்ணே வெள்ளசாமிண்ணே, உன்னைய பார்த்து என்ன கேள்வி கேக்குறேன்
ஆ? என்னடா? ஆ? அவன் கேட்கிறான், அவன் கேட்கறான், உட்கார்ந்து வேமாது கேட்கிறான்.
அண்ணே.
ஏய்.